ஹாய் மக்களே, welcome to third reports. இன்னைக்கு நம்ம Tere Ishq Mein படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை இயக்கியிருக்கிறது ஆனந்த் எல் ராய். இந்த படத்தில் danush and keerthi sanon தான் லீட் ரோலில் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ளே போகலாம். shankar gurukkal நடிச்சிருக்காரு danush. இவர் படிக்கிற அந்த காலேஜ் பிரசிடெண்ட்டாக இருக்காரு. அது மட்டும் இல்லை, இவர் ரொம்ப கோபக்காரரும் கூட. இதே காலேஜில் தான் mukti நடிச்சிருக்க keerthi sanon PhD படிக்கிறாங்க. இவங்களோட தீசஸோட கண்டென்ட் என்னன்னா, எந்த ஒரு வயலண்ட் நேச்சர் கொண்ட மனுஷனாக இருந்தாலும் அவனை சரியான வழியில ட்ரீட் பண்ணா அவனும் நல்ல நிலைமைக்கு மாறுவான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சமயத்துல தான் ஷங்கர் ஒரு ஸ்டூடெண்ட்டை சேஸ் பண்ணி அடிக்க வராரு. இந்த இன்சிடெண்ட்டை பார்க்குற அந்த காலேஜோட ரெண்டு ப்ரொஃபஸர்ஸான சித்ரஞ்சன் திரிபாதி அப்புறம் ஜெயா பட்டாச்சாரியாவும் இந்த மாதிரி ஆட்களை மாற்றவே முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இதை சேலஞ்சாக எடுத்துக்கிற muktiயும் ஷங்கரை மாற்றிட்டா அவளோட தீசஸை பாஸ் பண்ணி விட்டணும்னு சொல்கிறா. அதுக்கு அந்த ப்ரொஃபஸர்ஸும் சரின்னு சொல்லிடுறாங்க. இந்த மைண்ட் செட்டோட ஷங்கரை அப்ரோச் பண்ணுறா. ஆனால் ஃபஸ்ட்டு அவர் இவளை கண்டுக்கவே மாட்டார். ஒரு கட்டத்துக்கு மேலே ஷங்கர் muktiயை லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுறான். muktiக்கு ஏற்ற மாதிரி தன்னோட கேரக்டரை மாற்றிக்கவும் செய்கிறாரு. அதோட muktiயும் பிஹெச்டியை முடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் muktiயோட உண்மையான ஃபீலிங்ஸ் என்னன்னு தெரிய வருது. இதிலிருந்து எல்லாமே தலைகீழாக மாறிடுது. ஏழு வருஷம் கழிச்சு மறுபடியும் இவங்க சந்திக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையாக இருக்கு. ஹிமான்ஷு சர்மா அப்புறம் நீரஜ் யாதவோட ஸ்க்ரீன் பிளே எல்லாமே அட்டகாசமாக இருந்தது. நிறைய இடங்கள்ல ஒரு சில டயலாக்ஸ் ஆடியன்ஸோட மனசுல நிற்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஆனந்தோட டைரக்ஷனும் ஃபென்டாஸ்டிக்காக இருந்தது. படத்தோட ஆரம்பமே ரொம்ப ட்ரமாட்டிக்காக போனாலும் அதுக்கப்புறம் ஃப்ளாஷ்பேக்குள்ள கதையை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இதிலிருந்து மெயின் கேரக்டர்ஸ்க்கு நடுவில் என்ன ஆச்சுன்றதை புரிஞ்சுக்க முடியுது. ஒரு சில சீன்ஸ் எல்லாம் danushோட ஃபேன்ஸ்க்காகவே பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அது எல்லாமே படத்துக்கு கச்சிதமாக செட் ஆயிருந்தது. ஒரு சில சீன்ஸ் எல்லாம் யூனிக்காகவும் இருந்தது. உதாரணத்துக்கு முக்தி தன்னோட தீசஸ்க்காக ஷங்கரை அப்ரோச் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு ஆளை ஃபோர்ஸ் பண்ணி ஷங்கரை அடிக்க வைக்கிற முக்தி, அதனால பாரே தலைகீழாக மாறிடுறது, அதுக்கப்புறம் முக்தி ஷங்கர் வீட்டுக்கு வர்றது, அதுக்கப்புறம் இன்டர்வல் ட்விஸ்ட்டுன்னு எல்லாமே சூப்பராக இருந்தது. படத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஷங்கரோட அப்பா ராகவா நடிச்சிருக்க பிரகாஷ் ராஜா காமிக்கிறாங்க. இவர் வர எல்லா சீன்ஸுமே எமோஷ்னலாகவும் அவுட்ஸ்டாண்டிங்காகவும் இருந்தது. படத்தில் நடிச்சிருக்க ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்க்கும்போது danushோட ஆக்டிங் வேற லெவலில் இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரீமாக கோவத்தை காமிக்கிறதும் இன்னொரு பக்கம் எமோஷ்னலாக வீக் ஆகுறதுன்னு ரொம்ப அழகாகவே நடிச்சிருந்தார். கீர்த்தி சனனோட ஆக்டிங்கும் நல்லா இருந்தது. இவங்களோட கேரக்டர் ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்கும். அதே சமயம் இவங்களோட கரியர்லேயே ஒன் ஆஃப் the best பர்ஃபார்மன்ஸ்னு இதை சொல்லலாம்.
பிரகாஷ் ராஜோட எமோஷ்னல் சீன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. ராய் சௌத்ரி இந்த படத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டரில் நடிச்சிருக்காரு. பிரியான்ஷு பைன்யூலி சங்கரோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக சூப்பர்பாக நடிச்சிருக்காங்க. மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸாக நடிச்சிருக்க சித்ரஞ்சன் திரிபாதி, ஜெயா பட்டாச்சாரியா, பரம்வீர் சீமா, வினீத் குமார் சிங், ஆஷிஷ் வர்மான்னு இவங்களோட ஆக்டிங்கும் நல்லா இருந்தது. இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா அது ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் தான். இந்த படத்தோட டைட்டில் ட்ராக் செம்ம ஹிட்டாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் இந்த சாங்கை யூஸ் பண்ணலை. ஜிகர்தண்டா சாங்கோட ரெண்டு வேர்ஷனுமே அழகாக இருந்தது. இந்த படத்தில் ஹைலைட்டாக இருக்கிற சாங்ஸே சின்னவரே சாங்குன்றது தான். ஹிந்தி படத்தில் ஒரு கம்ப்ளீட்டான தமிழ் சாங்கை வச்சுருக்காங்க. லடுக்கி ஜெய்சி, அவாரா ஹங்காரா, உசே கெஹனா இந்த சாங்ஸ் எல்லாமே கதைக்கு நல்லா செட் ஆயிருந்தது. இந்த எமோஷ்னலான கதைக்களத்துக்கு பிஜிஎம்மும் அட்டகாசமாக இருந்தது. துஷார் கந்தி ராயோட சினிமாட்டோகிராஃபி, ஹேமல் கொத்தாரி, அதுக்கப்புறம் பிரகாஷ் சந்திரா சாஹுவோட எடிட்டிங், நிதின் சிஹானி சௌத்ரியோட ப்ரொடக்ஷன் டிசைன்னு எல்லாமே பக்காவாக இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. தனுஷ் அண்ட் கீர்த்தி சனனோட ஸ்ட்ராங்கான பெர்ஃபார்மன்ஸ், எமோஷ்னலான கதைக்களம், சூப்பரான சாங்ஸ்ன்னு இருக்கிற திரைப்படம் தான் இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.